Hi friends, Pandian store சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ராஜிக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சுகிட்டு இருக்கு. இந்த டான்ஸ் காம்படிஷன்ல நடக்கிறது எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஏதோ தப்பா இருக்குது போல இருக்கே, மனசு ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படின்னு ராஜி தனக்கு தானா பேசுறாங்க. வீட்டுல அத்தனை பேரும் சொன்னாங்க போக வேண்டாம், இது சரியில்லைன்னு சொல்லி. நான் தான் ரொம்ப வீராப்பா நான் போயே ஆவேன்னு நினைச்சு கிளம்பி வந்துட்டேன். இப்ப என்னால இங்க நடக்கிற விஷயத்த கதிர்கிட்ட கூட சொல்ல முடியலையே அப்படின்னு நினைச்சு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா அந்த நேரத்துல ராஜியோட ரூம் கதவு தட்டுறாங்க. என்ன இது, இந்த நேரத்துல வந்து ரூம் கதவு தட்டுறாங்க, பேசாம கதிருக்கு கால் பண்ணி சொல்லிடுவோமா அப்படின்னு ராஜி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து லேடிஸ் வாய்ஸ் கேக்குது. ராஜி ராஜி அப்படின்னு. ராஜி உடனே ஏதோ ஒரு லேடி கண்டஸ்டன்ட் தான் கதவு தட்டுறாங்கன்னு சொல்லிட்டு கதவை ஓபன் பண்றாங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க வந்து, என்ன ராஜி அதுக்குள்ளேயே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? மாஸ்டர் வந்து ஏதோ சொல்லணும்னு சொன்னாரு, அதுதான் உங்களை எழுப்பலான்னு நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நின்னுட்டு இருக்காங்க. பார்த்தா ஜட்ஜா உட்கார்ந்திருந்த அந்த தூங்கு மூஞ்சி கண்ணுக்காரன் வந்திருக்கிறான். சார் என்ன சார் பேசணும்? நான் வரேன் சார் அங்க. இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நானே வரேன், உனக்கு எப்படின்னு தெளிவா சொல்றேன். தோ இந்த பொண்ணுக்கு கூட தான் நான் போய் தெளிவா சொன்னேன், அது புரிஞ்சுக்கிச்சு அப்படின்னு அந்த ஆளு சொல்றான். ராஜி ஒன்னும் பயப்படாதீங்க, சாரு என்கிட்டயும் தான் பேசினாரு, எனக்கு புரிஞ்சிருச்சு, அது மாதிரி உங்ககிட்டயும் பேசுறாரு, சரி நான் வரேன் அப்படின்னு அந்த லேடி கண்டஸ்டன்ட் கிளம்பிடுறாங்க. இந்த ஜட்ஜா வந்த ஆளு உள்ள வரான். ராஜிக்கு ஒரே பயமா இருக்குது. சார் என்ன சார் வேணும்? நான் வேணா வெளியில வரேன் சார், நான் அங்க உட்காந்து பேசலாம். அட என்னம்மா நீயே இதெல்லாம் சரின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குற, என்ன என்ன சொல்றீங்க? நான் எதுக்காக கையெழுத்து போட்டு கொடுத்தேன்? என்னம்மா நாங்க சொல்ற பேச்செல்லாம் கேப்போன்னு சொல்லி தானே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குற, இப்போ பேச்ச மீறுற, இதெல்லாம் ஒண்ணும் சரியில்லம்மா, நாங்க சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்கோ அப்படின்னு அந்த ஆள் அதட்டுறான். ராஜி உடனே கோவப்பட்டு, சார் இதெல்லாம் ஒண்ணும் அந்த கண்டிஷன்ல இல்ல, காம்படிஷன் முடியிற வரைக்கும் நான் இங்கேயே ஸ்டே பண்ணணும்ன்றது மட்டும்தான் அந்த கண்டிஷன்ல இருந்துச்சு. ஆமாம்மா, உள்ள அந்த கண்டிஷனுக்குள்ள இதெல்லாம் இருந்துச்சுமா, நீ சரியா படிச்சு பார்க்கல போல இருக்கு, இப்ப வேணா படிச்சு பாக்குறியா அப்படின்னு அந்த ஆளு கண்ணை உருட்டி உருட்டி கேக்குறான். ராஜிக்கு அந்த ஆளோட பார்வை ஒண்ணுமே பிடிக்கல. சார் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார், நீங்க வெளியில கிளம்புங்க, இல்லன்னா நான் எங்க வீட்டுல இருந்து ஆளை கூட்டிட்டு வருவேன். இங்க யாருமே உள்ள வர முடியாதுமா, என்ன நினைச்சிட்ட, நீ எந்த ரூம்ல இருக்கிறன்னு உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியவா போது, பேசாம நான் சொல்றதை கேளு அப்படின்னு இந்த ஆளு பேசிக்கிட்டு இருக்காரு. ராஜிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. போனை வேகமா போய் எடுக்கலான்னு பாக்கும்போது போனை புடுங்கி அந்த ஆள் வச்சுக்கிறான். சார் போனை கொடுங்க சார், ஏன் இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு ராஜி கதறாங்க. பார்த்தா கதிரு ராஜி இருந்த லொகேஷனை தேடி கண்டுபிடிச்சு அந்த ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. கதிரு ரிசப்ஷன்ல வந்து ராஜி அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இங்க யாருமே இல்ல கேக்குறதுக்கு. ரெண்டு பேர் நின்னு தம் அடிச்சிட்டு இருக்காங்க. கதிரு அவங்க கிட்ட போய் விசாரிக்கலாமான்னு சொல்லி கிட்ட போகும்போது, என்ன அவரு இன்னைக்கு எந்த ரூமுக்கு போயிருக்காரு? அதான் அந்த ராஜேஸ்வரின்னு ஒரு பொண்ணு வந்துச்சே, ஹோம்லி ஃபிகர்மா, பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும் அந்த பொண்ணு. அதுக்கு அவ்வளவா எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது, சென்னைக்கு புதுசுன்னு நினைக்கிறேன். அதான் சார் அந்த பொண்ணுகிட்ட விளையாட்டு காட்டலாம்னு நினைச்சுக்கிட்டு அந்த ரூமுக்கு போயிருக்காரு அப்படின்னு அவன் பேசிக்கிட்டு இருக்கான். கதிருக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. ராஜி எந்த ரூம்ல இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு கதிர் யோசிக்கும் போது தம் அடிச்சிட்டு இருக்கவன் ஒருத்தன் கேக்குறான், எந்த ரூமு சொல்லு எனக்கும் அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு தெரியாதா, அது இந்த ரூம்ல தான் இருக்கு, இந்த நம்பர் தான், சார் வர வெளியில வந்த உடனே நீ வேணா போய் பேசி பாரேன் அப்படின்னு சொன்ன உடனே கதிருக்கு ராஜி இருக்கிற ரூம் நம்பர் தெரிஞ்சிருது. வேகமா தேடிக்கிட்டே போறார். ராஜி கத்திக்கிட்டு இருக்காங்க, சார் வெளியில போங்க சார் அப்படின்னு பயத்தோட நடுக்கத்தோட ராஜி நிக்கும் போது மறுபடியும் கதவை தட்டுற சத்தம் கேக்குது. ராஜிக்கு இன்னும் கொஞ்சம் பயமா இருக்கு. அந்த ஜட்ஜு சொல்றாரு, என் ஒருத்தனால உன்னை சமாளிக்க முடியல, அதுக்குதான் என் பார்ட்னர் வேற வர்றான், ரொம்ப அடம் பிடிக்காதம்மா, அப்புறம் எங்களோட ட்ரீட்மெண்ட்லாம் வேற மாதிரி இருக்கும், நாங்க ட்ரைனிங் கொடுக்காம நீ எப்படிமா இந்த டான்ஸ் ஷோல கலந்துக்கிற முடியும், இரு எந்த பார்ட்னர் வந்திருக்கான்னு நான் போய் கதவை திறந்து பாக்குறேன் அப்படின்னு அந்த ஜட்ஜு கதவை திறக்கும் போது முகத்திலே ஒரு குத்து விழுகுது. பறந்து வந்து அந்த ஜட்ஜு கீழே விழுகிறான். பார்த்தா ராஜி பதறி போய் பாத்துக்கிட்டு இருக்கும் போது கதிர் உள்ள வர்றான். ராஜி வேகமா போய் கதிர்கிட்ட நின்னு அழுகவே ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு அழுதுகிட்டு, ஒரு போலீஸ் ஆக போற நீ எல்லாம் அழுதுட்டு இருக்க, இதெல்லாம் நீயா சமாளிச்சிருக்கலாம். டேய் என்னடா டான்ஸ் காம்படிஷன்ற பேரை சொல்லிக்கிட்டு வர்ற பொண்ணுங்கள்ட்ட சிலுமிசம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இந்த ராஜி யாருன்னு நினைச்ச? வருங்கால போலீஸ் எக்ஸாம் எழுதி போலீஸ் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்க ஆளு. வெறும் டான்ஸ் ஆட வந்த கிராமத்து பொண்ணுன்னு நினைச்சியா? கிராமத்து பொண்ணுன்னா உனக்கு அவ்வளவு இலக்காரமா இருக்கா? என்ன ராஜி, உனக்கு நான் வந்து உதவி பண்ணணும்னு எதிர்பார்த்தியா என்ன? இவனை லெப்ட் அண்ட் ரைட் கொடுத்து வாங்கியிருக்கலாமே, கைய காலை உடைச்சு விட்டு அனுப்பியிருக்கலாம்ல. அப்புறம் இவன் எப்படி டான்ஸ் காம்படிஷனுக்கு ஜட்ஜா உட்காருவான்னு அப்புறம் தெரியும்ல, டான்ஸ் ஆடுறது எப்படி கஷ்டம்னு. உன் வித்தையை காட்டலையா ராஜி அப்படின்னு சொல்லி கதிர் அந்த ஆளை அடி அடின்னு அடிக்கிறாங்க. ராஜி பயத்திலையும் கதிர் கொடுக்கற தைரியத்தை பார்த்து தெளிவாகி நின்னுகிட்டு இருக்காங்க. அவனை அடிச்சு போட்டுட்டு கிளம்பு, ஊருக்கு போலாம். இந்த டான்ஸ் காம்படிஷன் சொல்றதே ஒரு பொய். டான்ஸ் காம்படிஷன்ற பேரை வச்சுக்கிட்டே இவங்க செய்யற வேலையே வேற. நான் என் ஃப்ரெண்டுகளெல்லாம் வச்சு விசாரிச்சுட்டேன். மனசுக்குள்ள ஏதோ தப்பா பட்டுக்கிட்டே இருந்துச்சு. உன் குரல்லையும் ஒரு தைரியம் இல்ல, ஏதோ தயக்கத்தோடையும் பயத்தோடையும் இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால்தான் என்னால அங்க இருக்கவே முடியல, தூங்க முடியல, கிளம்பி வந்துட்டே இருந்துட்டேன். நான் வந்ததும் நல்லதாதான் போச்சு அப்படின்னு கதிர் சொல்றாரு. ராஜி அப்படியே கதிரோட கைய பிடிச்சுக்கிட்டு தோல்ல சாயிறாங்க.
என்ன நான் வரணும்னு ஒரு கட்டாயமும் இல்ல, நீயே அவனை பொளந்து கட்டியிருப்ப, இருந்தாலும் எனக்கு மனசு கேட்காம நான் வந்துட்டேன். சரி, இங்க நடக்கிற விஷயங்களை அப்பா கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், சரியா? வேற ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு கதிரு ராஜிக்கு தைரியம் சொல்லி கூட்டிக்கிட்டு போறாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.